பாக்கியலட்சுமி சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரொம்பவே மன கஷ்டமாக இருக்கார் ராமமூர்த்தி. நம்மளுக்கு எண்பதாவது பிறந்தநாள் நடக்க போகுது. இந்த சூழ்நிலையில் நம்மளுக்கு பிறந்த ஒரே மகனும் நம்மளோட இல்லை, நம்ம செல்ல பேரனும் நம்மளோட இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே ஈஸ்வரி வராங்க. எங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. ஏன் ஈஸ்வரி அப்படிங்கிறாங்க. இல்லை, நான் மட்டும் கொஞ்சம் கடுமையாக பேசாமல் இருந்தோம்னா கண்டிப்பாக எழில் வீட்டை விட்டு வெளில போயிருக்க மாட்டான். எழில் வீட்டுக்கு வந்தால் தாங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. எனக்கு எண்பதாவது பிறந்தநாள் நீங்கள் வைக்க வேண்டாம் ஈஸ்வரி அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. எண்பதாவது பிறந்தநாள் கொண்டாடுறது வந்து பேரம்பேத்திகளோட சந்தோஷமாக இருக்கிறவங்க கொண்டாடுறது. நான் வந்து பேரம்பேத்திகளோட சந்தோஷமாக தான் இருந்தேன். ஆனால் அவங்க என் பக்கத்தில் இல்லையே, என் பேரன் என் பக்கத்தில் இல்லை. ஒரே ஒரு பையனை ஆசை ஆசையாக வளர்த்தோம். அவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தோம், படிக்க வச்சோம். அவனும் ஒரு நல்ல ஆளானான். கடைசியில் எல்லாத்தையும் குலைச்சிட்டு அவன் பாட்டில் போயிட்டான். எனக்கு இந்த குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லை மாதிரி சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்ன மாதிரி போயிட்டான். இப்போ என் பேரன் என்னை ஆசை ஆசையாக பார்த்துப்பான், அவனும் என் பக்கத்தில் இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த குட்டி பிள்ளைய அப்படியே தூக்கி தூக்கி நான் சுமந்துருக்கேன். ஆனால் அந்த பிள்ளையும் இல்லாத நிமிஷம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிலா நினப்பா வேறு இருக்குது. ம் அமிர்தாவும் என்னை அவ்வளோ அவ்வளோ நல்லா பார்த்துப்பான். இப்போ அவங்க இல்லாத போது இந்த எண்பதாவது பிறந்தநாளை கொண்டாடணுமா அப்படின்னு நினைக்க தோணுது அப்படிங்கிறாங்க. அதாங்க சொல்கிறேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஈஸ்வரி மன்னிக்கலாம் வேண்டாம், இப்படி ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ண முடியும்? ம் நடக்கணும்னு இருந்திருக்கு, நீ கேட்கணும்னு இருந்திருக்கு, அதுக்கு என்ன செய்ய முடியும்? நானும் அதான் உன்னை எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன், விடு விடுன்னு சொல்லிட்டு. ஏங்க இப்படி அவன் முடிவெடுப்பான்னு நினைக்கலங்க. நான் சரி ரைட்டு, என் பேரனை எப்பவும் நான் உரிமையில் பேசுகிற மாதிரி தான் பேசினேன், அவன் அதை வந்து தப்பாக நினச்சிக்கிட்டான் அப்படிங்கிறாங்க. இல்லை ஈஸ்வரி, நீ ரொம்ப ஓவராகவும் போன. அவன் வந்து வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். ஒரு சில சூழ்நிலையில் உன்னால் அவனால் பண்ண முடியல அப்படிங்கிறத அவன் சொன்னான். நீ அதை ஏற்றுக்கிடாமல் அந்த நிமிஷத்தில் பேசினேன். அதான் எழில் வீட்டை விட்டு வெளில போயிட்டான். இப்போ எங்கே இருக்கானோ எது இருக்கானோ, சாப்பிட்டானோ சாப்பிடலையோ, ம் பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா. நம்ம பெத்த புள்ள கோபி கூட நம்மளை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆனால் பாக்கியா நம்மளை வந்து பெத்த தாயும் தகப்பனா நினச்சி இன்னைக்கு வரைக்கும் சாப்பாடு போட்டுட்ருக்கான். நம்மளுக்கு ஒன்றுனா அவ்வளோ துடிச்சு துடிச்சு போகிறான். அந்த புள்ள அவன் பையன் செல்ல பையன் அவன் போயிட்டான்னு சொல்லி ரொம்ப மனவேதனையில் இருக்கான். ஒரு நேரத்தில் எழில் வந்து அவ்வளவு அரவணைப்பாக வந்து பாக்கியா கூட இருந்திருக்கான். ஆனால் செழியன் வந்து அந்தளவுக்கு முன்னாடி இருந்ததில்லை. இப்போ அவன் அப்படியே மாறினோடனே நீ அப்படியே ஆப்போசிட்டாக பேச வேண்டியிருக்கு. முன்னாடி அந்த எழில் தான் அந்த வீட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பான். செழியன் எவ்வளோ சம்பாதிச்சாலும் வீட்டில் கொண்டு கொடுக்க மாட்டான், தனி தனியாக தான் இருக்கணும்னு நினைப்பான், அந்த மாதிரி இருப்பான். ஆனால் இப்போ அப்படியே மாறிடுது. எழில் வந்து இப்போ வந்து வேண்டாத பிள்ளையாயிட்டான், செழியன் வந்து வீட்டுக்கு நல்ல பிள்ளையாயிட்டான் அப்படிங்கிறாங்க. ஏங்க எனக்கு ரெண்டுமே ஒன்று தாங்க. இந்த செழியன் மாதிரி நீனும் கொடுக்கணும்டா வைக்கணும்டாங்கிறது தான் சொன்னேன். அதுபோக வந்து பாக்கியாவை பார்க்க பாவமாக தெரியுதுங்க. அவன் வந்து நைட்டு ஃபுல்லும் ஹோட்டலில் நிற்கிறா, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நிற்கிறா. அவள் எப்போ ரெஸ்ட் எடுக்கா, எப்போ எந்திரிக்கிறா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிற பிள்ளை நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு தூங்குறா, மறுபடியும் நாலு மணிக்கு எந்திரிக்கிறா. இப்படியே தான் தினமும் போய்கிட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு ஓய்வு வேணும்லாங்க. நம்மளோட ஒரு இருபத்தஞ்சி வயசு தானேங்க அவளுக்கு கம்மியாக இருக்கும், வேறு என்னங்க கம்மியாக இருக்கும்னு சொல்லி நினச்சி பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தாங்க பேசினேன் அப்படிங்கிறாங்க. நீ பேசின வச்செல்லாம் தப்பாக சொல்லலை, ஆனால் ரொம்ப ஓவராக பேசிட்டியே, அதனால் என் பேரன் வருத்தப்பட்டு போயிட்டான், இங்கே தான் இதாக இருக்குது, எனக்கு எண்பதாவது பிறந்தநாள் வேண்டாம் அப்படின்ட்டு இருக்கும்போது பாக்கியா வராங்க. மாமா ஏன் மாமா இப்படி சொல்கிறீங்க, எல்லோரும் எண்பதாவது பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடுவாங்க, நம்ம சிம்பிளாவது நம்ம கோயிலில் வச்சு கொண்டாடிடலாம் அப்படிங்கிறாங்க. எழில் வருவானா பாக்கியா அப்படிங்கிறாங்க. தெரியலையே மாமா, நான் ஒரு நாளும் என் பிள்ளைய வீட்டை விட்டு வெளில போ நான் சொல்லியிருக்க மாட்டேன், ஆனால் என் பிள்ளைய சொல்லிட்டேன், ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, நான் கையெடுத்து கும்பிட்றேன் பாக்கியா, நான் ஒன்று சொல்லுவேன் நீ கேட்பையா அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க அத்தை அப்படிங்கிறாங்க. நான் பேசினது தப்பு தாம்மா, நீ எழில கூப்பிடுமா வந்துடுவான் அப்படிங்கிறாங்க. எங்கே இருக்கானே தெரியலையத்த அப்படிங்கிறாங்க. நீ அவன்கிட்ட பேசவே இல்லையா அப்படிங்கிறாங்க. ஃபோன் அடித்தேன் எடுக்கலை, அமிர்தா தான் எடுத்தா, ஏதோ ஹோட்டலில் எங்கேயோ தங்கியிருக்கேன்னு சொன்னாங்க, ஆனால் எந்த இடம்னு சொல்லலை அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி அழுகுறாங்க. பாரு சொந்த வீடு இருக்குது, நம்ம பிள்ளை எங்கேயோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதனால தான் சொல்கிறேன் ஈஸ்வரி, எனக்கு எண்பதாவது பிறந்தநாள் வேண்டாம், என் பேரன் வந்தால் பிறந்தநாள் கொண்டாடுவோம், இல்லை தேவையில்லை. நான் என் பையனை கூட நினைக்கல, ஆனால் வந்து கண்டிப்பாக எனக்கு என் பேரன் என் தலைமாட்டில் நிற்கணும், என் பேத்தி நிலாவை நான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த நேரத்தில் இனியா வந்துடுறாங்க. ஆமாம் பாட்டி, கண்டிப்பாக வந்து அண்ணன் வரணும், அண்ணியும் வரணும், அதுபோக நிலா பாப்பாவை பார்க்காம இருக்கும்ல பாட்டி, அம்மா ப்ளீஸ்மா நிலா பாப்பாவை பார்க்கணுமான்னு அழுறாங்க. எல்லாருமே அழும்போது சரி நான் இப்போ பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அமிர்தா அப்படிங்கிறாங்க. உடனே நீங்கள் பேசாமல் வீட்டுக்கு வந்துடுங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் தானம்மா வேணாம்னு சொன்னீங்க, நாங்கள் ஏதோ தப்பு பண்ண மாதிரி ஏம்மா அனுப்புனீங்க அப்படிங்கிறாங்க. பாரு அப்போ உள்ள சூழ்நிலை இது, ஆனால் நீங்கள் இல்லாமல் யாருமே இங்கே சந்தோஷமாக இல்லை, தயவுசெய்து வந்துடுங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்லுறதெல்லாம் சரிதான் அத்தை, ஆனால் வந்து என் வீட்டுக்கார் முடிவு தான் முடிவு, அவர் வந்தோடனே சொல்கிறார், அவர் வெளில போயிருக்காரு அப்படிங்கிறாங்க. சரிம்மா வந்தோடனே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே கோபி ரொம்பவே தயக்கமாக உட்காந்துட்ருக்காரு. உடனே ராதிகா அப்படிங்கிறாங்க. ஏன் தயங்கி தயங்கி பேசுறீங்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இல்லை ஹாலில் நீ இருந்த அப்போ வந்துட்டு நான் உன்கிட்ட பேச முடியல, அப்புறம் வந்து தூங்குறதுக்கு உன் பாட்டில் பெட்ரூம் போய் அடைச்சிக்கிட்டீங்க, நான் ஹாலில் படுத்துட்டேன். இப்போ காலையிலே விடிஞ்சோன்னு உன்கிட்ட பேசலாம்னு பார்த்தா அவங்க அம்மா வந்துட்டாங்க, இப்போ நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. ஏங்க எனக்கு வேலைக்கு புறப்பட்டு போக முடியல, அந்தளவுக்கு மன உரியாக இருக்குன்னு சொல்லி தான் வீட்டில் உட்காந்து லேப்டாப்பில் வேலை பார்த்துட்ருக்கேன், அது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படிங்கிறாங்க. இல்லை ராதிகா நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த வீட்டு விஷயம்னா வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏன் ராதிகா வேண்டான்னு சொல்கிற? ஆனால் நான் வந்து ஒன்று ஒன்று சொல்லணும், உன்ட்ட எதையுமே என்னால் மறைக்க முடியல அப்படிங்கிறாங்க. சரி என்ன சொல்லி தொலைங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, எழில் வந்து அந்த வீட்டை விட்டு சண்டை போட்டு வெளில போயிட்டான், ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருக்கான். அவனை நான் பார்க்க போனேன், அவனை பார்க்கறதுக்கு அனுமதிக்க மாட்டான்னா அப்புறம் இப்போ ரூமுக்கு போயிட்டேன். அதுபோக செலவுக்கும் கொடுத்தேன், வாங்க மாட்டேங்கான் அப்படிங்கிறாங்க. அவன் எப்படி வாங்குவான், பாக்கியாவுக்கு பிறந்த ரோசக்காரன், அவன் எப்படி வாங்குவான் அப்படிங்கிறாங்க. எனக்கும் தானே பிறந்தான், என் பையன் தானே அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் உங்கள் பையன் உங்கள் பையன்னு சொல்லலாம், அவன் உங்களை ஒரு நாள் அப்பாவை ஏற்றுக்க மாட்டானே அப்படிங்கிறாங்க. நான் பண்ண தப்புனால அவன் ஏற்றுக்க மாட்டான் அப்படிங்க. ஓ, நீங்கள் பண்ணது தப்பு, அதாவது என்னை கட்டினது தப்பு என்ன அப்படிங்கிறாங்க. ராதிகா நான் அப்படி சொல்ல வரல, அவன் பார்வையில் நான் உன்னை கல்யாணம் முடித்தது வந்து தப்பாக தானே தெரியும் ஒரு மகனா, அதனால் வந்து அவன் என்கிட்ட சரியாக பேசாமல் இருக்கலாம், ஆனால் நான் அப்படி இருக்க முடியாதுல்ல ஒரு தகப்பனா அப்படிங்கிறாங்க. அப்போ அவன் கூட போய் அந்த ஹோட்டல்லே இருந்துட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. என்ன ராதிகா பேசிகிட்டு இருக்க, நான் உன்னை கட்டின பிறகு உன்னை நல்லா வச்சு பார்க்கல, இல்லை நான் வந்து மையூ நான் என் பிள்ளைய நினைக்கலையா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் குரலை ஒசத்திட்டு இருக்காதாங்க அப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ராதிகா அம்மா, என்னடி உன் புருஷன் வந்து இன்னும் அந்த பாசத்தில் தான் இருக்காங்களா, நம்ம கோர்ட் நாட்டுக்கெலாம் அலைஞ்சி உன் மோளை கூண்டெல்லாம் ஏற்றி அப்படியும் கூட உனக்கு வந்து அந்த வீட்டு மேலே பாசம் உனக்கு போகலையாடி அப்படிங்க. எனக்கு எங்கம்மா பாசம் இருக்குது, எனக்கு அதெல்லாம் பாசம் இல்லை ஒன்றும் இல்லை, இவர் தான் தேவையில்லாமல் புதறிக்கிட்டு இருக்காரு, அவங்க இவங்களை மதிக்க போகிறதே கிடையாது, ஆனால் இவர் வந்து அவங்கள தலையில தூக்கி வச்சு ஆடுதாரு, சொன்னாலும் கேட்க மாட்டேக்காரு, இவளை கட்டின இவர் கட்டினதுனால என் வாழ்க்கையே போச்சு அப்படிங்கிறாங்க. அதை சொல்லிடி முதல்ல முதல்ல நீ இவர் கட்டிருக்கே கூடாது, இவரை வச்சு நீ என்னடி நன்மை அடைஞ்ச சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே ராதிகா உங்கள் அம்மா பேசுகிறத நிப்பாட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏன் நிப்பாட்டணும் அப்படிங்கிறாங்க. நிப்பாட்ட சொல்லு, சரியில்லை அப்படிங்கிறாங்க. நீ பண்ணுறது தான் ஏன் சரியில்லை, நீ பண்ணது தான் சரியில்லை, எதுக்கு அந்த வீட்டு விஷயம் இந்த வீட்டில் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப்பை தூக்கி தலையில் ஒரு போடு போட்டிருந்தாங்க. அம்மா அப்படிங்கிறாங்க. இங்கே லைட்டாக அடிபட்டுருது. உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே இங்கே வந்து தக்காளி சட்னி பீச்சிக்கிட்டு வருது. இந்த சூழ்நிலையில் கெட்ட போட்டு வீட்டு முன்னாடி நடந்து வராரு, காரில் இறங்கி நடந்து வர்றாரு. இதை பார்த்து ராமமூர்த்தி, டேய் என்னடா ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, தடுமாறி விழுந்துட்டேன் அப்படின்னு. தடுமாறி விழுந்த மாதிரி தெரியலடா அப்படிங்கிறாங்க. இங்கே ராதிகா சரியான கோவத்தில் கூடவே இருக்காங்க. அப்போ என்னமோ நடந்திருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. பின்னாடி மையூ வர, மையூ என்னாச்சு அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னாச்சுன்னு தெரில தாத்தா, அம்மாவும் அப்பாவும் பேசிகிட்டு இருந்தாங்க, திடீர்னு அம்மா லேப்டாப் வச்சு தலையில் போட்டாங்க, அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ உங்கள் அப்பா ஒன்றுமே செய்யலையா அப்படிங்கிறாங்க. அப்பா கத்துனாங்க, அதுக்கப்புறம் பாட்டியும் கத்துனாங்க, தலையிலேருந்து ஒரு மாதிரி வந்தோடனே ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிட்டோம், அங்கே போனோன்னே மூணு தையல் போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறார். டே கோபி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறார். அப்பா அப்படிங்கிறாங்க. என்னடா இது, ம் இப்போ நீ இந்த வயசில் பண்ணக்கூடாதெல்லாம் பண்ண, இப்போ பண்ண நடக்காதெல்லாம் நடந்துட்டு இருக்கடா, என்னடா நடக்குது இங்கே அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, தடுமாறி கீழே விழுந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. எல்லாமே மைய சொன்னா, என்ன மைய சொல்லிட்டாளா அப்படிங்கிறாங்க. பிறகு தெரியாமையாக இருக்கும், ஒரு விஷயம் நடந்தால் தெரியாமையாக இருக்கும், இப்படி நடக்கிற அளவுக்கு ஏன் போகணும் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா இங்குள்ள விஷயத்த அங்கே பேச வேண்டாம்னு சொல்லி கோவப்பட்டாப்பா அப்படிங்கிறாங்க. அதுதான் நான் உன்கிட்ட சொல்கிறேன், இங்குள்ள விஷயத்த அங்கே எதுக்கு பேசுகிற, இது வேறு வீடு அது வேறு வீடுன்னு ஆயிடுச்சு. ம் உங்கள் அம்மா வந்து ஜெயிலுக்கு வரைக்கும்லாம் போனதை நீ மறந்துட்டியா அப்படிங்க. அதை எப்படிப்பா மறப்பேன், நான் யாரையும் மறக்க மாட்டேன், வைக்க மாட்டேன், எங்கள் அம்மாவை உள்ள அனுப்புனவங்க எனக்கு எதிரி தான் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, ஒழுங்கு மரியாதையாக அந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிருங்க, உங்கள் பையனோடையோ உங்கள் குடும்பத்தோடயோ போயிருங்க. என்னையோ என் பொண்ணு மையையோ எங்கள் அம்மாவையோ டிஸ்டர்ப் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து மனுஷியாகவே இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கு மேலே என்னடா செய்யணும், அசிங்கம் பண்ணிட்டேன், எங்கள் அப்பாவுக்கே தெரிஞ்சு போச்சு, ம் ஒரு லேப்டாப்பை தூக்கி நீ தலையில போடுத, உனக்கு அவ்வளோ பெரிய திமிரு, உனக்கு போய் நான் வாழ்க்கை கொடுத்தேன் பாரு அப்படிங்கிறாங்க. அப்படித்தானே, எனக்கு நீ வாழ்க்கை கொடுத்த அப்படி தானே, இப்போ நீ வச்சிருக்கிய கிச்சனு அது யார் காசில் வச்சுருக்க அப்படிங்கிறாங்க. உன் காசு தான், உனக்கு நான் காசே தந்தது இல்லையா அப்படிங்கிறாங்க. அதுக்கு நான் வட்டியும் முதலும் சேர்த்து உனக்கு செஞ்சுட்டேன், முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ கோபி அப்படிங்கிறாங்க. என்ன நீ நான் பேசுகிற அப்படிங்க, இன்னும் உனக்கு அப்படி தான் பேச முடியும், இன்னும் மரியாதைலாம் கொடுக்க முடியாது, ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு வெளியே போ அப்படிங்கிறாங்க. இந்த வீட்டில் ஏன் பங்கும் இருக்குது அப்படிங்கிறாங்க. இது என்னமோ உன் சொந்த வீடு மாதிரி பேசுகிற, ஒத்திக்கு தான் வாங்கியிருக்கு, ஒத்திக்கு கொடுத்த பணம் கொடுத்தது நான், அதனால் இந்த வீட்டோட ஓனர் நான், வீட்டை விட்டு வெளில போ அப்படிங்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் கோபி எந்திரிச்சு நிற்காரு. ராதிகா அவருக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியே அனுப்பு அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு ராதிகா, நீ உங்கள் அம்மா சொல்ல கேட்டு ஆடிக்கிட்டு இருக்க, இது நல்லது கிடையாது, கடைசி வரைக்கும் நான் தான் முன்னாடி நிற்பேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் நின்றது தான் நான் சூப்பராக பார்த்தேனே, ஆ நீங்கள் சூப்பராக தான் நிற்பீங்க, நீங்கள் நின்ற வரைக்கும் போதும், முதல்ல இடத்த காலி பண்ணுங்கள், காற்று வரட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே கோபிக்கு இங்கே இருக்கிறதுக்கு சுத்தமாக பிடிக்கல, எந்திரிச்சு வீட்டுக்கு வெளியே போகிறாரு. டவார்னு கேட்ட அடைக்கிறாங்க ராதிகா. இதை பார்த்தோன்னா அவங்க அம்மா கை தட்டுறாங்க. ராதிகா இப்போ தான் நீ சரியான முடிவு எடுத்திருக்க, நீ உழைக்கிற நீ சாப்பிட்ற, அப்படி இருக்கும்போது இன்னொருத்தவங்க உதவி உனக்கு எதுக்குடி, உனக்கு சப்போர்ட்டாக நான் இருக்கிறேன், ஆ நம்மளுக்கு ஆதரவாக உங்கள் அண்ணன் இருக்கிறான், உங்கள் மைனி இருக்கா, அப்படி இருக்கும்போது டம்மி பீஸ்லாம் உனக்கு எதுக்குடி அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதாம்மா, நீ எவ்வளவோ சொன்ன, நான் தாம்மா கேட்டுக்கல, நான் முதல்லே கேட்டிருக்கலாம், இவ்வளோ அசிங்கங்களும் இவ்வளோ பிரச்சனைகளும் தேவையே இல்லை, நான் அங்கேயே சந்தோஷமாக இருந்திருப்பேன், அந்த இங்கே போகணும் இங்கே போகணும்னு சொல்லி அவங்க வீட்டு பக்கத்துலேயே கொண்டு வந்து என்னைய அசிங்கப்படுத்தி ஐயா வீட்டுக்கே கூட்டி போய் மரியாதை இல்லாமல் பண்ணி இப்போ என்னைய வந்து யாருமே மதிக்கிறதில்லை, எனக்கே என்னை பார்க்க கேவலமாக இருக்குது, என் ஆஃபீஸ் போனால் அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, இந்த மாதிரி ஒரு கிச்சனை வந்து கேண்டீனை வந்து கெடுத்து விட்டீங்க, அவங்கவுங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுறாங்க, நீங்கள் வந்து அவங்க முன்னாடி ஒன்றுமில்லாமல் இருக்கீங்களா அப்படி இப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வேண்டியவங்க பட்டவங்களாம் கேட்குறாங்க, என்னால் இது பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு ஆஃபீஸுக்கு மூணு ஆஃபீஸை நான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ என்னை வீட்டை விட்டு வெளில போகாத அளவுக்கு முடக்கிட்டாரு, எல்லாமே இந்த கோபியால் தான், நீ சொன்னதாம்மா சரி, எனக்கு இவர் தகுதியான ஆளே கிடையாது, இவரை நான் கட்டியிருக்கவே கூடாது அப்படிங்கிறாங்க. அவனுக்கு கோபி சொல்கிறாரு, சூப்பரு சூப்பரு, ஆனால் ஒன்று ஒன்று போகும்போது போகிறதுக்குள்ளே சொல்லிட்டு போகிறேன், பாக்கியா உன்னோட ஆயிரம் மடங்கு நல்லவா, இப்போ கூட என் மேலே அவளுக்கு ஆயிரம் கோவம் இருந்தாலும் நான் வீட்டு வாசலில் போய் நின்றா வராதாங்கன்னு அவள் ஒரு வாரம் சொல்ல மாட்டான், வேணாலும் பாரு உன் முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பாக்கியா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பாக்கியா இவங்கள பார்த்தோன்னா ரொம்பவே ஷாக்காகிறாங்க, இவருங்க வராரு அப்படின்னு சொல்லிட்டு வேறு எதுவும் பிரச்சனையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி வராங்க. நீ ஏன்டா இங்கே வர அப்படிங்கிறாங்க. அம்மா எனக்கு வீடு தானம்மா அப்படிங்கிறாங்க. உனக்கு என்னடா வீடு, வீட்டை விட்டு வெளியே போடா அப்படிங்கிறாங்க. உடனே இவர் வராரு. சே மூத்தவர் வர்றாரு அவங்க பையன். பாட்டி கொஞ்சம் நில்லுங்க, அப்பா கொஞ்சம் உள்ளே வாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்டா அவனை ஏன்டா உள்ளே கூப்பிட்டுருக்க, சரி அவனுக்கு அறிவு இல்லையா அப்படிங்கிறாங்க. பாட்டி முதல்ல நிப்பாட்டுங்க, இப்படி தான் வந்து எழில் அனுப்புனீங்க, அப்பாவை அனுப்புனா என்ன அர்த்தம், என்னென்னு கேட்போம் அப்படிங்கிறாங்க. உடனே டேய் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுடுறாரு. என்னப்பா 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 அப்படிங்கிறாங்க. என்ன அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிட்டாடா, இனிமே நான் என்னால் எங்கேயுமே போக முடியாடா, அப்பா உனத்துக்காக நான் ஆயிட்டேன்டா. அப்பா அப்பா என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, விடுங்கப்பா விடுங்கப்பா, என்னாச்சுப்பா என்னாச்சுப்பா அப்படிங்கிறாங்க. டேய் பாத்தியாடா கோபி, உனக்கு ஒன்றுன்னு அவன் பையன் துடிச்சு போகிறான் பாத்தியாடா, இதான்டா தானாடாட்டும் தன் ச தச ஆடுன்னு சொல்லுவாங்க. யார் உன்னை வீட்டுக்குள்ளே சேர்த்து கொடுக்கூடாதுன்னு சொன்னாலும் அப்பா நீங்கள் வாங்கப்பான்னு கேட்குறான் பார்த்தியா, அதான்டா உன் பையன். இதே மாதிரி தான்டா எல்லோரும் உன் மேலே பாசம் வச்சுருந்தோம், எங்களை வேண்டான்ட்டு போனேன் பார்த்தியா, உண்மையான அன்பு தான் ஜெயிச்சிருக்கு, நாங்கள் வேணும்னு வந்துட்டேன், இனி நீ இங்கேயே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றிப்பா அம்மா அப்படிங்கிறாங்க. சரி சரி அதான் உங்கள் அப்பா சொல்லிட்டாரே அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. பின்னாடி திரும்பி பார்க்காங்க எழில் அமிர்தா நிலா நிற்கிறாங்க. இதை பார்த்தோன்னே ராமமூர்த்திக்கு ரொம்ப சந்தோஷம். டேய் எழில் வாடா வாடா வீட்டுக்குள்ளே வாடா, நிலா நிலா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் நிலாவை தூக்குறாங்க. என் பேரன் வந்துட்டானா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.